ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சுண்டைக்காய் குழம்பு செய்ய போகிறேன். பச்சை சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் நான் கொஞ்சம் மோர் ஊற்றி அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒவ்வொரு சுண்டைக்காயாக அதில் உரலில் தட்டி நம்ம அதில் போட்டுக்கலாம். லைட்டாக இப்படி தட்டிக்கோங்க. தட்டி இந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். எல்லா சுண்டைக்காயும் தட்டி அதில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் கத்தியை வச்சு ரெண்டு ரெண்டாக கீறி கூட நீங்கள் போட்டுக்கலாம். சுண்டைக்காய் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள் நான் சின்ன சைஸில் 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 20 பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இது மாதிரி அளவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. புளி ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊற போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சுடு தண்ணி கூட வச்சு ஊற்றிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 3 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். இப்போ பூண்டு போட்டு போடுவோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா சிவப்பு நிறத்தில் கொஞ்சம் வதங்கி வரட்டும். வெங்காயம் ஒரு 10 நிமிஷம் வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நான் ரெண்டு கழுவி ரெண்டு அலசு அலசி வச்சுருக்கேன் இந்த சுண்டைக்காயை. இப்போ போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு 10 நிமிஷம் வேகட்டும் இந்த சுண்டைக்காய். இல்லைன்னா கசப்பு தன்மை இருக்கும். அதனால் இதுலேயே கொஞ்சம் வேகட்டும். உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது இந்த சுண்டைக்காய். இந்த மாதத்தில் ஒரு நாளைக்கு இந்த சுண்டைக்காய் குழம்ப வச்சு நல்லா சாப்பிடுங்க. அப்போ தான் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ எண்ணெயிலே நல்லா சுண்டைக்காய் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம்.
தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா தக்காளி வதங்கி வரட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கிடுவோம். நான் ஒரு 3 கரண்டி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா அடு பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மிளகாத்தூள் வந்து அந்த சுண்டைக்காயில் வந்து பிடிக்கணும். அப்போ தான் காரம் சாரமாக நல்லாயிருக்கும். இப்போ புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இப்போ கொதிக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட 2 நாளைக்கு 3 நாளைக்கு கூட வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். சாப்பாடில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக வேணால் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நான் ஊற்றலை, உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும் குழம்பு. உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் இதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.